ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலும் அன்பின் வாழ்த்துக்கள். கண்ணோக்குகிறவர் என்ற வார்த்தையை இந்த நாளில் நாம் தியானிக்கப் போகிறோம். அதற்கு ஆதாரமாக சங்கீதம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாம் வசனம், சங்கீதம் பதினான்காம் அதிகாரம் அதனுடைய இரண்டாம் வசனத்தை வாசிப்போமே ஆனால், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். பிரியமானவர்களே, ஆண்டவர் யாரை கண்ணோக்குகிறார் என்றால் அவரை தேடுகிற உணர்வுள்ளவர்களை. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய வாழ்விலே தேவனை தேடுகிற உணர்வுள்ள இருதயம் இருக்கிறதா என்று நம்மை நாமே சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் தேவன் நம்மை கண்ணோக்க வேண்டுமானால் அவரை தேடுகிற உணர்வுள்ள ஒரு இருதயம் நமக்கு தேவையாயிருக்கிறது. பிரியமானவர்களே, அவரை தேடுகிற உணர்வுள்ள இருதயம் என்றால் என்ன? ஜெபிப்பது, வேதம் வாசிப்பது, தேவனோடு நேரத்தை செலவிடுகிறது. நம்மீது ஒரு மனிதர் நோக்கமாக இருக்க வேண்டுமானால், கரிசனையாக இருக்க வேண்டுமானால் அவர்களுக்கு நாம் நேரத்தை செலவிட வேண்டும். நேரத்தை ஒரு மனிதனுக்கு செலவிடாத பட்சத்தில் அந்த மனிதன் நம் மீது நோக்கமாக இருக்கிறதில்லை, யாரா இருந்தாலும். பிரியமானவர்களே, அதுபோல தான் தேவனுக்கு நாம் நேரத்தை செலவிடும் போது அவர் நம் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறார். உதாரணமாக இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். அவர்கள் எகிப்து தேசத்தில் அடிமைகளாக இருந்தபோது மிகவும் ஒடுக்கப்பட்டார்கள் என்று யாத்திரையாகமம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. தேவனை நோக்கி அவர்கள் முறையிட்ட போது யாத்திரையாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். பிரியமானவர்களே, அவர்களுக்கு எப்போது தேவனை நோக்கி முறையிட வேண்டும், தேவனை தேட வேண்டும் என்கிற காரியத்திலே அவர்கள் கவனம் செலுத்தின போது தேவன் அவர்கள் முறையிடுதலை கேட்டு, அவர்கள் தேடுதலை அவர் கேட்டு அவர்களை கண்ணோக்கினார், அவர்களை நினைத்தருளினார் என்று பார்க்க முடிகிறது. என்னை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்வில் மிகவும் உபத்திரப்படுகிறேன், என்னை கண்ணோக்குவார் யாருமே இல்லையே, நான் கண்ணோக்குவார்கள் என்று நினைத்த நபர்கள் கூட என்னை நோக்கி பார்க்கிறதில்லை. இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற அன்பின் வார்த்தை, நான் உன் மீது கண்ணோக்கமாக இருக்கிறேன், உன் மீது என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்கிற கர்த்தர் இந்த நாளில் உங்கள் மீது கண்ணோக்கமாக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது ஆண்டவரை தேடுகிற ஒரு நல்ல இருதயத்தை ஆண்டவரிடத்துல கேட்டு இந்த நாளில் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களை, இந்த நாளில் நாம் ஆண்டவரை தேடுகிற பகுதியை அதிகரிப்போம். ஆண்டவர் நம்ம மீது கண்ணோக்கமாக இருந்து நமக்கு செய்ய வேண்டிய காரியத்தை அவர் செய்து எகிப்து தேசத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினது போல நம்மையும் நம்முடைய பிரச்சனைகள் போராட்டங்கள்ல இருந்து விடுதலையாக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவரை தேடுவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.